சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலும் எங்களுடைய இலங்கை திருநாட்டில் இடம்பெற்றிருக்கின்ற சேத விவரங்கள், அது மட்டுமில்லாமல் இலங்கையில் ஒரு மாவட்டத்தில் பாதிப்பில்லாத மக்கள் கூட தங்களுடைய வீட்டில் வெள்ளம் வந்தது அப்படின்னு சொல்லி அரசாங்கத்தினுடைய உதவி நிதியை பெற்றிருக்கிறாங்க. இது சம்பந்தமாக, அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இறந்திருக்கிறாங்க. அது சம்பந்தமாகவும் யாழ் மாவட்டத்தில் வந்து ஒரு வங்கி கணக்கிலிருந்து 11 லட்சம் ரூபாய் பணம் மாற்றம் பெற்றிருக்கிறது. இது சம்பந்தமான பிரச்சனை ஒன்று செய்திகளில் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாகவும், அது மட்டும் இல்லாமல் நிறைய உதவிகள் எங்களுடைய இலங்கை நாட்டுக்கு கிடைக்கின்றன. இதுகள் சம்பந்தமாகவும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே வாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த வீடியோக்கு உள்ளே போகும் முன்னம் ஒரு மாவட்டத்தில் இருக்கின்ற மக்கள் தங்களுக்கு வந்து வெள்ளம் வீட்டுக்குள்ளே வராதவர்கள் கூட தங்களுக்கு வெள்ளம் வந்து விட்டது என்று சொல்லி அரசாங்கத்தினுடைய உதவித்தொகையை பெற்றுக்கொள்கிறார்கள் அப்படி என்று சொல்லி சமூக ஊடகங்களில் ஒரு செய்தி வெளியாகியிருக்கிறது. இது எந்த மாவட்டம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும் என்று சொன்னால் மாவட்டத்தை நீங்கள் கீழே குறிப்பிடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். குறிப்பாக எங்களுடைய இலங்கை நாட்டில் கிட்டத்தட்ட 481 மரணங்கள் பதிவாகி இருக்கின்றது. மிக மிக வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறது. கிட்டத்தட்ட 481 என்று சொன்னால் இந்த வீடியோ நான் நீங்கள் பார்க்கின்ற பொழுது நேரங்களில் இது 500 கூட தாண்டி இருக்கலாம். ஆனால் ஏற்கனவே நேற்றைய வீடியோவில் பயந்த ஒரு கிராமம் ஒன்று அப்படியே மூழ்கி இருக்கிறது. அந்த கிராமத்திலிருந்து வெளியாகி இருக்கின்ற ஒரு சில மக்கள் தங்களுடைய கிராமம் நேற்று இருந்த கிராமம் இன்று இல்லை, அதில் இருந்த 50 குடும்பங்களில் அப்படியே மண்ணுக்குள்ள மண்ணாக மூடிவிட்டார்கள் அப்படி என்று சொல்லி வேதனைப்படுகின்ற விஷயம் வெளியாகி இருக்கின்றது. அதே மாதிரி ஒரு காவலாளி, போலீஸ் காவலாளி ஒருவர் வந்து தன்னுடைய வீட்டு உறவுகளை தேடி போகின்ற பொழுது தன்னுடைய மகனிலிருந்து அந்த குடும்பம் அப்படியே வந்து இதுக்குள்ள மண்ணுக்குள்ள மூடி இருப்பதாக ஒரு தகவல் வெளியாக இருக்கு. அதனுடைய உண்மைத்தன்மை தெரியவில்லை. இப்படியான நிறைய வலிகள், வேதனைகள் எங்களுடைய இலங்கை நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் அரசாங்கம் ஒரு பக்கம் உதவி செய்கின்ற பொழுது இன்னொரு பக்கம் இந்த தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் உதவி செய்கின்றன. அதே மாதிரி சமூக அக்கறை கொண்ட இளைஞர்கள் பட்டாளமும் வந்து நிறைய உதவிகள் செய்து கொண்டிருக்கின்றன. உதவிகள் செய்வது மட்டுமில்லாமல் வேறு இடங்களில் உணவுப் பொருட்களை பெற்றுக்கொண்டோ அல்லது வெளிநாடுகளிடம் இருக்கின்ற உறவுகளிடம் பணத்தை வாங்கி பொருட்களை தயார் செய்து அதனை கொண்டு போய் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்கின்ற விஷயம் வந்து சமூக ஊடக பரப்பில் பரவலாக காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இன்று பௌர்ணமி தினம், அதனால வந்து இந்த தையிட்டியில வந்து இன்று ஆர்ப்பாட்டத்தில் வந்து ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பொழுது அந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது போலீசார் தடியடி நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கின்ற விஷயம் வந்து சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருக்குது. ஒரு சிலர் இப்போ இருக்கின்ற இந்த நிலைமையில இன்று இந்த ஆர்ப்பாட்டம் தேவையா அப்படி என்று சொல்லியும் சொல்கின்ற விஷயமும் காணக்கூடியதாக இருக்குது. குறிப்பாக ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்கிறது, இந்த தையிட்டி விகாரையில் ஏற்கனவே அவர்கள் தாரதை வாங்கி கொண்டு மிகுதி சம்பந்தமாக வழக்குக்கு சென்று அதனை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் மக்களும் அது சம்பந்தமாக இருக்கின்ற அரசியல்வாதிகளும் வந்து அதை தொடர்ச்சியாக போராட்டமாக நடத்தி கொள்வது மட்டுமில்லாமல் மக்களுக்கும் இராணுவத்துக்கும் இடையில வந்து முருகல் நிலையை ஏற்படுத்திவிட்டு மீண்டும் அது வேறொரு பிரச்சனையாக மாறலாம், உயிரிழப்புகள் வரலாம். இதை புரிந்து கொள்கிறார்கள். தொடர்ச்சியாக இன்றும் அது தடியடி நடவடிக்கை இடம்பெற்றிருந்தது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் போட்டிருக்கிறார், இது ஜேவிபியினுடைய இரட்டை வேடம் அப்படி இப்படி எல்லாம் போட்டிருக்காரு. இது வந்து கட்டப்பட்டது வந்து ஜேவிபி அரசாங்கத்தினுடைய ஆட்சி காலத்தில் இல்லை, அதுக்கு முன்னமே கட்டப்பட்டது. இது சம்பந்தமான நிறைய வீடியோக்கள் நாங்கள் பழைய வீடியோக்களில் வந்து நான் சொல்லியிருக்கேன். சரி, இந்த விஷயங்கள் இப்படி இருக்கின்ற பொழுது யாழ் மாவட்டத்தினுடைய விவசாயிகளுடைய பிள்ளைகளுக்கு வந்து அவர்களுடைய கல்வியை கற்பதற்காக 20,000 ரூபா புலமை பரிசில் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் 2024ஆம் ஆண்டுக்குரிய காபோத சாதாரண பரீட்சை சித்தியடைந்த 2027ஆம் ஆண்டில் உயர்தர பரீட்சை எழுதும் மாணவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இங்கே தகவலாக வெளியிடப்பட்டிருக்கிறது. இது வந்து எதிர்வருகின்ற 31ஆம் தேதிக்கு முதலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து அதிபர், ஆசிரியர், அது மட்டுமில்லாமல் அந்த விடயங்கள் எல்லாவற்றையும் சரியான வகையில் தயார் செய்து எங்கே கொடுக்கணும்னு சொன்னால் கமநல சேவை நிலையத்தில் வந்து கமநல அபிவிருத்தி உத்தியோகத்தரிடம் வந்து நேரடியாகவும் தபால் மூலமாக எதிர்வருகின்ற 31ஆம் ஆண்டு 31ஆம் திகதிக்கு இடையில வந்து கொடுக்குமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விஷயத்தை வந்து நம்முடைய வடபகுதி விவசாய தொழிலில் ஈடுபடுபவர்கள் வந்து கவனத்தில் கொள்ளுங்க அப்படின்றதையும் வந்து இந்த வழியில் சொல்லிக்கொண்டு, யாழ்ப்பாணத்தில் வந்து வெள்ள அனர்த்தத்தினால வந்து பாதிக்கப்படாத வீடுகளுக்கு வெள்ள அனர்த்த கொடுப்பனவுகள் வந்து போலியான தரவுகள் வந்து எடுத்து கிட்டத்தட்ட 36 லட்சம் ரூபா பணம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விடுவிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் யாழ் மாவட்டத்தில் வந்து எந்த சேதமும் இல்லை அப்படின்னு சொல்லி ஆளுநர் அவர்கள் வந்து அறிக்கை விட்டிருக்கிறார்கள். ஆனால் வெள்ளம் வந்து 14,500 வீடுகளுக்குள் புகுந்தது அப்படி என்று சொல்லி ஒவ்வொரு குடும்பங்களும் ஒவ்வொரு வீடுகளும் கழுவதற்கு 36 கோடியே 16 லட்சம் வேண்டும் என யாழ் மாவட்ட செயலகம் வந்து சொல்கிறது அப்படி என்று சொல்லி ஒரு செய்தி வந்து வெளியாக இருக்கிறது. இதன் அடிப்படையில் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, கிராம சேவகர்கள் ஒவ்வொரு வீடு வீடாக போய் இந்த விஷயத்துல வந்து என்ன நடந்தது அப்படின்றத வந்து பார்க்க வேண்டும். ஆனால் பார்க்காமல் இவர்கள் தங்களுடைய பாட்டில் இருந்து கொண்டு தங்களுக்கு வந்த வகையில அந்த வீடு பழுதாக இருக்கும், இந்த வீடு பழுதாக இருக்கும், இந்த வீட்டுக்கு வெள்ளம் போயிருக்கும்னு சொல்லி தாங்கள் எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக டாக்குமெண்ட்களை ப்ரிப்பேர் பண்ணி பிரதேச சபைக்கு வந்து சொல்லியிருக்கிறார்கள். ஸோ இது சொன்னது மட்டும் இல்லாமல் இந்த பிரதேச சபைக்கு சொன்ன உடனே இது சம்பந்தமாக யாருமே தங்களுடைய வீடுகள் பாதிக்கப்படாதவர் தங்களுடைய வீடு தங்களுக்கு பணம் எப்படி இந்த பணம் வரப்போகிறது அப்படின்ற விஷயம் அறிந்ததுக்கு அப்புறமாக அதை சமூக ஊடகங்களில் பரப்பியதுக்கு பிறகு இப்பொழுது ஒவ்வொரு கிராம சேவர் பிரிவிலையும் வந்து இப்படி பதிந்தவர்கள், தவறாக பதிந்தவர்கள் ஒவ்வொரு வீடு வீடாக திரிந்து எங்களுக்கு அந்த பணம் தேவையில்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு கடிதம் தாங்கோ அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வீடு வீடாக திரிந்து கடிதம் வாங்கி கொண்டு இருப்பதாகவும் ஒரு செய்தி வந்து வெளியாகி இருக்கிறது. உண்மையில வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்காக இந்த பணத்தை கொடுங்கள் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு பணம் வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த கடிதத்தில் வந்து குறிப்பிடப்படுவதாக சொல்லப்படுகிறது. ஆக ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறது. விழுந்தவனை மாடேறி மிதிக்கிறது கதைதான். ஒருவன் கஷ்டப்படுகிறான் என்றால் அந்த பணத்தை வந்து அவனுக்கு கொடுப்பது மட்டும் இல்லாமல் இந்த குறிப்பிட்ட நான் நேற்றைக்கு பகிர்ந்த வீடியோ செய்த இந்த அரசாங்க ஊழியர்கள், ஜனாதிபதி எவ்வளோ வேகமாக மக்களிடம் தன்னுடைய சேவையை கொண்டு போவதற்கு முயற்சிக்கிறார். ஆனால் இங்கே அரசாங்கம் பணிபுரிகின்றவர்கள், மக்களுக்கு சேவை வழங்க வேண்டியவர்கள் இப்படியான குரங்குத்தனமான அல்லது வந்து குறுக்குத்தனமான வேலைகளை ஈடுபடுவதால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் இந்த இழப்பு வந்து கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம். இது இப்போ சமூக ஊடகங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக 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 பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. அதே மாதிரி இலங்கையில் வந்து இந்த திட்வா புயலினால் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஐக்கிய ராச்சியம் $890,000 நிதியை வந்து இங்கிலாந்து உயர்ஸ்தானிகர் தெரேசா ஓ மகாமணி வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அவர்களிடம் வந்து வழங்கியது மட்டுமில்லாமல் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீர் பாதுகாப்பு வசதிகள், சுத்தமான நீர் பாதுகாப்பு வசதிகள், அத்தியாவசிய பொருட்களை வழங்குவதற்கு இந்த நிதியை வந்து பயன்படுத்துமாறு சொல்லியிருப்பதாகவும் இந்த தகவல் வந்து வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் யாழ்ப்பாணத்தில் அதாவது வடமாகாணத்தில் வந்து பாதிக்கப்பட்ட மாவட்டமாக கிளிநொச்சியில் மன்னார் பகுதி வந்து பேசப்படுகிறது. கிளிநொச்சியில் வந்து 8613 குடும்பங்களை சேர்ந்த 27,277 பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த விஷயம் வந்து சமூக ஊடகங்களில் இப்போ மிக ஒரு பேசு பொருளான விஷயமாக இருக்கிறது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து பேசப்படுகின்ற விஷயம் வடபகுதியை பொறுத்தவரையில் எங்களுடைய பஸ் சாரதிகள் வந்து என்ன நடந்திருக்கிறார்கள்னு சொன்னால், பஸ் சாரதிகள் வந்து கட்டணம் வந்து 70 ரூபா கட்டணத்துக்கு 100 ரூபா வாங்கிய நிலையில் குறிப்பிட்ட பஸ்ஸில் வந்து கோண்டால் பகுதியில் இடம்பெற்ற சம்பவம் இது. பஸ் சாரதி பஸ் நடத்துனரிடம் வந்து அதில் பயணி வந்து கேட்டிருக்கார், எனக்கு வந்து இது 70 ரூபா தான் இதுக்கான பயண சீட்டு, நீங்கள் வந்து 100 ரூபா வாங்குறீங்க, எனக்கு வந்து மிச்சம் 30 ரூபா திருப்பி தாங்க அப்படின்ற பொழுது திருப்பி தர மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு பஸ்ஸினுடைய நடத்துனர் முரண்பட்ட வேளையில் அந்த விஷயம் வந்து போலீஸ் வரை சென்றிருக்கிறது, வழக்காக சென்றிருக்கிற விஷயமும் சொல்லப்படுறது. அதே மாதிரி யாழ்ப்பாணத்தில் தந்தை ஒருவரனுடைய வங்கி கணக்குக்குள்ள இருந்த பணம் காணாமல் போயிருக்கிறது. எவ்வளவு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னா 11 லட்சம் ரூபாய் பணம் காணாமல் போயிருக்கிறது. இது வந்து இந்த நகர் பகுதியில் உள்ள பிரபல பாடசாலையினால என்னுடைய ஒரு 17 வயது மாணவி இந்த பணத்தை வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. என்ன சம்பவம் இடம்பெற்றிருக்குன்னு சொன்னால், யாழ்ப்பாண வங்கி ஒன்றுக்கு சில நாட்களுக்கு முன்னர் வந்த வர்த்தகர் ஒருவர் தனது வங்கி கணக்கிலிருந்து 11 லட்சம் ரூபாய் இனந்தெரியாத கணக்கு ஒன்றிற்கு ஆன்லைன் மூலம் மாற்றப்பட்டுள்ளது என அந்த கணக்குக்கு தான் எந்தவித பணப்பரிமாற்றம் செய்யவில்லை எனவும் தெரிவித்து ரகளைகளை அதாவது வந்து அடிபட துவங்கியிருக்காரு பேங்கோட. அந்த வைரத்தில் வந்து குறிப்பிட்ட விசாரணைகளை செய்த வங்கி நிர்வாகம் வங்கி கணக்குக்கு மாற்றப்பட்டது கைத்தொலைபேசி ஆப் மூலமாகவே என்று சொன்னால், இப்போ எல்லா இடமே வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பேங்க், அதனால வந்து அதுவும் நள்ளிரவு 11 மணிக்கு இந்த பணப்பரிமாற்றம் நடந்துள்ளது எனவும் வர்த்தகருக்கு வந்து பேங்க் வந்து தெரிவிச்சிருக்கிறது. தனது தொலைபேசி தனது பொறுப்பில் வீட்டில் இருந்து வைத்திருந்த பொழுது எவ்வாறு பணப்பரிமாற்றம் நடைபெற்றிருக்கும் என புரியாத வர்த்தகர் அங்க பேங்கோட வந்து அடிபட்டிருக்கிறாரு. இதுடனே வங்கி நிர்வாகம் சொல்லியிருக்கிறது, நாங்கள் வந்து இது சம்பந்தமாக உங்களுடைய ஆப்ஸில் தான் இது வந்து பணப்பரிமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது, நீங்கள் தான் இதுக்கு பொறுப்பு, நீங்கள் இதை பொறுப்பேற்காத பட்சத்தில் வந்து நாங்கள் போலீசாரிடம் முறையிட போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்ன பொழுது குறிப்பிட்ட அந்த வர்த்தகர் என்ன சொல்லி வர்த்தகரிடம் பேங்க் சொல்லியிருக்குது, தயவு செய்து நீங்கள் வீட்டை போயிட்டு தெளிவாக விசாரிச்சுட்டு உங்களோட மனைவியோ பிள்ளையோ உங்களோட எல்லா வந்து நீங்கள் என்ன நடந்தது, உங்களோட ஃபோன் எடுத்தீங்களா, இவ்வளோ பணம் பரிமாற்றம் செஞ்சீங்க என்று சொல்லி நீங்கள் வந்து இதனை விசாரித்து போட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்ன பொழுது குறிப்பிட்ட வர்த்தகர் வீட்டை போயிட்டு விசாரித்த பொழுது அவங்களுடைய மூத்த மகள் வந்து தன்னுடைய நண்பி ஒருவருடைய தாயாரனுக்கு வந்து பணப்பரிமாற்றம் செஞ்சிருக்கிறாங்க 11 லட்சம் ரூபா அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னா, குறிப்பிட்ட மகளினுடைய பாடசாலை நண்பியின் தாயினுடைய கணக்குக்கே குறித்த பணம் மாற்றப்பட்டிருக்கிறது அப்படின்ற விஷயத்தோடு குறிப்பிட்ட வர்த்தகனுடைய மகளும் நண்பியும் ஓரினை சேர்க்கையாளர்கள் என்பது பல தடவைகள் அந்த வர்த்தகருக்கு தெரிஞ்சும் அவர் வந்து எச்சரித்ததன் விஷயம் வந்து வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. தன்னுடைய நண்பி மீதான தீராத காதலினால் குறிப்பிட்ட மாணவி குறித்த பணத்தை தன்னுடைய நண்பிக்கு பணம் பரிமாற்றம் செய்ததும் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் தற்பொழுது தனது மகளை ஏமாற்றி பணம் பெற்றமை தொடர்பாக வர்த்தகரால் வந்து இந்த விஷயம் போலீஸில் வந்து முறைப்பாடு செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விஷயங்கள் இப்பொழுது இலங்கை மட்டுமில்லை, வெளிநாடுகளிலும் வந்து இந்த விஷயங்கள் நடக்கிறது. நிறைய பெற்றோர் வந்து இந்த ஆப்ஸில் வந்து செய்கிற விஷயங்கள் நிறைய பேருக்கு, நிறைய பணங்கள் இருப்பவர்கள் அவர்களுக்கு தெரியாது. சில பேர் பிளாக்ல காசு வீட்டு வச்சிருப்பவர்களுக்கு இந்த விஷயங்கள் நடக்கிறது வந்து தெரியாது. ஆனால் இப்படியான விஷயங்கள் எல்லா இடமுமே இப்போ எங்களுடைய தமிழர் வீடுகளில், தமிழர் பகுதிகளில் அளவுக்கு அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது. இது வந்து பெற்றோர் பொறுப்புடன் தங்களுடைய பிள்ளைகளை கவனிக்க வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. என்னென்னு சொன்னால், அண்மை காலங்களில் இந்த ஓரின சேர்க்கை திருமணங்கள், கனடாவில் கூட ஒரு ஓரின சேர்க்கை திருமணங்கள் நடந்த விஷயங்கள், அது மட்டுமில்லை இங்கே மற்ற மற்ற நாடுகள்லையுமே வந்து இப்போ ஓரின சேர்க்கைகளாக எங்களுடைய தமிழர்களும் இருப்பது வந்து காணக்கூடியது. ஒரு காலம் 2009க்கு முற்பட்ட காலங்களில் இப்படியான விஷயங்கள் எங்களோட பகுதிகளில் இருக்கல. இப்போ வந்து இது இப்போ ஒரு என்னென்னு சொல்கிறது, இந்த கைபேசியில் எல்லாம் அடங்கி இருக்கிறதன் விளைவாக எல்லாவற்றையும் கைபேசியில் பார்த்து அவர்கள் இப்படியான ஒரு விஷயத்திலே வந்து ஈடுபடுகிறார்கள். இப்படியே இருக்கின்ற இந்த விஷயங்கள் இப்படி நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது எங்களுடைய சகோதரர் ஒருவர், தமிழ் சகோதரர் ஒருவர், கரவெட்டியை சேர்ந்த குடும்பஸ்தர், 32 வயசு, அவர் வந்து லண்டனில் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கார். இவருடைய திருமணம் செய்து ஒரு வருடத்தில் வந்து இந்த துயரம் இடம்பெற்றிருப்பதாகவும், லண்டனில் வந்து கடந்த 30ஆம் தேதி இடம்பெற்ற கத்திக்குத்துல வந்து வடமராட்சி கரவெட்டி பகுதியை சேர்ந்த இளங்குடும்பஸ்தர் படுகாயமடைந்து சிகிச்சைக்காக வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில நேற்றைக்கு வந்து பரிதாபகரமாக வந்து அவருடைய உயிர் பிரிந்திருக்கிறதாக சொல்லப்படுகிறது. திருமணம் செய்து ஒரு வருடமான நிலையில இந்த துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அது மட்டும் இல்லாமல் உயிரிழந்த குடும்பஸ்தனுடைய சகோதரன் திருமணம் கடந்த 22ஆம் தேதி தான் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இவரை கொலை செய்தவர்கள் கருப்பினத்தவர்கள் அப்படின்னு சொல்லி, ஆப்பிரிக்க இனத்தவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. சம்பவத்தில் வந்து ராமச்சந்திரன் ஜெயந்தன் வயசு 32 என்ற குடும்பஸ்தரை வந்து இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார் அப்படி என்றதும், இந்த சம்பவம் தொடர்பாக லண்டன் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள் அப்படின்ற விஷயம் வந்து சமூக ஊடகங்களில் பரப்பப்பட்டிருக்கிறது. யாரையும் நம்பி பழக முடியலை, யாரோட எப்படி பழகுது, சொந்தக்காரனையும் நம்ப முடியல, அண்ணனையும் நம்ப முடியல, மாமனையும் நம்ப முடியல, மச்சானையும் நம்ப முடியல, உறவினரையும் நம்ப முடியல, நண்பனையும் நம்ப முடியல. யார் எதுக்காக என்னதுக்காக செய்கிறார்கள்னு சொல்லி தெரியவில்லை. எங்களோட தோளோடு தோள் நிற்பார்கள், ஆனால் முதுகுல குத்திட்டு போயிடுவார்கள். இப்படியான விஷயங்களும் நடக்கிறது. நன்றி உறவுகளே. இது பற்றி, இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.